நண்பர்களே, நம்முடைய தமிழ்நாடு இந்த வேளையிலே குடும்பம் இயக்கும் கட்சியினுடைய ஊழல் மற்றும் மோசடியின் மிக பெரிய அவல நிலையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றது. இது மட்டுமல்ல, இவர்கள் உங்களுடைய பிள்ளைகளை போதைப் பொருள் நரகத்தில் பிடித்து தள்ளுகிறார்கள். இன்று தமிழ்நாட்டிலே பல இடங்களிலும் போதைப் பொருள் விஷம் போல பரவிவிட்டது. இந்த போதைப் பொருள் கூட்டத்திற்கு யார் ஆதரவாக இருக்கிறார்கள்? இதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய சின்ன குழந்தை கூட நன்கு அறியும். தாய் தந்தையர் தங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலம் நாசமாவதை கண்கூடாக காண்கின்றார்கள். ஆனால் பலம் பொருந்தி அவர்களுக்கு எதிராக ஏதும் செய்ய முடியாதவர்களாயிருக்கிறார்கள். நான் உங்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கையை அளிக்க வந்திருக்கிறேன். உங்களுடைய ஆசைகளின் துணையால் மோடி இந்த மோசமான ஊழல்வாதிகளோடு கூடவே இந்த போதைப் பொருள் கூட்டத்தோடு கூடவும் போராடுவேன். மோடி தமிழ்நாட்டின் இளைய தலைமுறையினர் நாசமாவதை அனுமதிக்க மாட்டான். அந்த வகையிலே யாரெல்லாம் தங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை உறுதி செய்ய விரும்புகிறார்களோ அவர்களெல்லாம் பாஜகவிற்கு வாக்களிக்கின்றார்கள். யாரெல்லாம் இன்று வளர்ச்சி அடைந்த பாரதம் என்ற உறுதிப்பாட்டோடு முன்னேற விரும்புகிறார்களோ அவர்கள் பாஜகவிற்கு வாக்களித்து வருகின்றார்கள்.